அந்த வகையில் முதலில் வருபவர் ஜெயம் தங்கராஜா அவர்கள். வீடியோவில் இருக்கின்றார் நினைக்கின்றேன். பாருங்கள் ஜெயம் தங்கராஜா அவர்களே.
இனிய வணக்கத்துடன் சமகால இலக்கிய நேரத்துக்காக நெதர்லாந்திலிருந்து ஜெயம் தங்கராஜா. இலக்கம் இருநூற்றி அறுபத்தி எட்டு. இன்று பிறந்த நாள், பூமி புன்னகைத்த நாள், வானம் வாழ்த்து சொன்ன நாள், காலம் தந்ததொரு குதூகல நாள், கடிகாரம் முத்தமிட்டது ஒரு நொடி, புன்னகைத்து ஆனந்திக்கும் பொழுது அது.
ஓ ஓ ஓ
வாழும் பூமியும் நாளதுக்குள் இவரை வரவேற்கும் பிறந்த நாள் என்ற பெயரில். விண்ணும் மண்ணும் நட்பு கொண்டாடும் நாளது. பார்வையில் புதிய கனவுகள் முளைக்கும் நாளது. மனம் மலராகி வாசம் வீசும். வாழ்க்கை நெருங்கி வந்து நேசிப்பது போன்ற ஒரு உள்ளுணர்வு தோன்றும். நடந்து வந்த பாதைகள் கவிதைகளாக மாறும். சுமந்த வலிகளும் ஞானமாகி நிற்கும். சிரித்து மகிழ வந்ததொரு தருணம் நம்பிக்கை உறவுகளின் நல்லுறவோடு. காயங்கள் இங்கு பாடம் சொல்லின, கண்ணீர் இங்கு உறுதியை அளித்தது, மௌனம் கூட இங்கு உள்ளத்தின் மொழியானது. இன்று பொன்னான நாள், நாளை இன்னும் அழகான நாள். இன்று பிறந்த நாள் மெழுகுதிரிகள் மட்டுமல்ல, நம்பிக்கைகளும் ஒளியேற்றும் நாள். இது ஒரு புதிய நாள், புதுமை நாள், நன்னாள். காலம் இவர் பெயரை எழுதி கனவுகளுக்கு திசை காட்டும் நாள். நேற்றைய சுவடுகளை நினைவாக்கி இன்றைய நம்பிக்கையை அணைத்து நாளைய பாதையில் தைரியமாய் இவர் நடைபோடும் தருணம் இது. புன்னகை அடையாளமாகட்டும், பண்பு வழிகாட்டியாகட்டும். வாழ்க்கை சோலையில் நேசமலர்கள் மலர்ந்து சுகந்தம் வீசட்டும். அமைதியும் ஆரோக்கியமும் ஆனந்தமும் வளர்ச்சியும் நிறைவும் நிறைந்த ஆண்டாக இந்த நாள் தொடங்கட்டும். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி.
இனிய வணக்கத்துடன்.
அழகான வரிகள், மிக சிறப்போடு நேற்று பாடல்களையும் தந்திருந்தீர்கள், கவிகளையும் தந்திருந்தீர்கள். அது நேரம் சமகால இலக்கியம் எல்லோருக்காக எல்லோருக்கும் இது சரி வரும் இந்த வார்த்தைகள். உண்மையில் மிக சிறப்பு ஜெயம் தங்கராஜா அவர்களே, நன்றி, வணக்கம். பாருங்கள் ஜெயான்சன் அவர்களே.
வணக்கம் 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 வாணி, வணக்கம் அனைத்து பாமுகர்களுக்கும் அதிபர் அவர்களுக்கும். புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம். எனது ஆக்கம் அறுநூற்றி எழுபத்தொன்று. கிறிஸ்துமஸ் பொன்மாலை பொழுது. வருடந்தோறும் நத்தார் கிறிஸ்துவின் பிறப்பு விழா வந்து போகும். நத்தார் என்பது எல்லாம் வல்ல இறைவனின் மனித அவதாரமாகும். உலகையெல்லாம் படைத்தலும் இறைவன் மனிதராகிய எம்மை இழிநிலைக்கு வந்து மீட்பதற்காக மனு எடுத்த மாபெரும் நிகழ்வே நத்தார் பண்டிகையாகும். ஒளி பிறந்தது. வியாபார நிலையங்கள், கண்கள், மின் அலங்கார விளக்குகள், நத்தர் நத்தார் வாழ்த்து மடல்கள், பரிசு பொருள், அழகிய மெழுகுதிரிகள் பொருட்கள் என பல்வேறு கஷ்ட கடைகளிலும் நத்தாருக்கான பொருட்கள் அலங்காரமாக ஒளி விளக்குடன் காணப்படுகின்றது. அத்துடன் கிறிஸ்துமஸ் ஒளி விழா விழாக்களும் எல்லா இடங்களிலும் இறைவிடும் இடம்பெறும். சிறு பிள்ளைகளுடைய நிகழ்வுகள் அதிகம் இருக்கும். அதே போல மூன்று வருடங்களாக தொடர்ந்து லண்டன் தமிழ் வானொலியிலும் இடை இடைபெறுவதுண்டு. இவருடன் நத்தார் பொன்மாலை பொழுது பிஎம்பி ஐம்ப அஞ்சூற்றி நாற்பத்தாறாவது மத மத வேறுபாடின்றி மக்கள் எல்லோரும், இளையோர் பெரியோர் எல்லோரும் சேர்ந்து அஞ்சூற்றி நாற்பத்தாறாவது இலக்கத்துடன் பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு இளையவெளி ஊடாக இடம்பெற்றது. பாமுகர் nadamohan, தோப்பாளனி கலைவாணிமோகன் தலைமையில் பாமூர் இளையோர் பெரியோர் உட்பட சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டு வைக்கப்பட்டது. இதனை நெறிப்படுத்தி தொகுத்து வழங்கிய திருமதி சர்மா சர்சினி சர்சினி சண்முகன் அவர்களால் இடம்பெ இடம்பெற்றது. முதல் நிலவாக எல்லோரும் ஒளியேற்றி ஆரம்பித்து வைத்தார்கள். திருவரை காலத்தின் ஒளி விளக்கில் நாலு மெழுகுதிரிகள் ஒளியேற்றி திருவரை கால வளையம் பற்றி கூறப்பட்டது. வரவேற்புரை, அகவணக்கம் என்பன இடம்பெற்றன. தலைமையுரை அதிபர் nadamohan உம் தோப்பாளினி தோல்பாளினி நத்தார் விழா பற்றியும் பாடல்கள், பாலன் பிறப்பு பற்றியும் கிறிஸ்தவ பாடல்கள் டொச்சிலும் மொழிகளிலும் ஆங்கில பாடல்களும் கவிதைகள், இளையோரும் பாலன் பிறந்த வரலாறு கவிதை பாடல்கள், பாலன் பிறப்பு மகிழு பாலன் பிறப்பின்ற பாடல்கள் இப்படியாக இளையோராக பெரியோராக மாறி மாறி தந்து உற்சாகப்படுத்தினார்கள். தாளலியம் பாலனின் வரவு என பலவிதமான நிகழ்வுகளும் வெல்வது யார் என்ற நிகழ்வும் இடம்பெற்றது. எல்லோரும் போட்டியில் பங்கு பெற்றினார்கள். இன்றைய அன்றைய நிகழ்வை நிற்க எனக்கும் ஞாபகம் வந்தது. நாங்களும் ஒவ்வொரு வருடமும் மினிஸ்டர் பகுதியிலே பதிமூன்று வருடம் ஒளி விழா செய்து வந்தது. எனக்கு அது ஒரு கவலையாக இருந்தது. இந்த இந்த முறை இந்த இதில் பார்த்த மூன்று வருடமாக தொடர்ந்து பார்த்துவிட்டு மிகவும் நான் மன மன மகிழ்ச்சி அடைந்தேன். அத்துடன் நன்றியுடன் பாமுகத்தின் ஒளி விழா பொன்மாலை பொழுது இடம்பெற்றது. இனிதே நடந்து முடிந்தது. நன்றி, வணக்கம்.
அடுத்த வருடம் நீங்க உண்ட ரெடி பண்ணுங்க. உங்களோட இடத்துல கொஞ்சம் தமிழர்கள் இருக்கிறார்கள் எல்லாம். சின்ன ஒரு கோலை புக் பண்ணி ஒரு ஒளி விழா ஒன்று செய்யுங்க.
இங்கே செய்யலாது, இங்கே இல்லை வாணி தமிழ்நாட்டில்.
இல்லை, தமிழாக்கள் இல்லையா? Okay, okay. ஆனா முன்சார்ல நிறைய தமிழாக்களா?
இங்கே ஃபாதரும் வார இல்லை. இங்கே பொன் இங்கே ஆன்மீக பணி கொண்டு இல்லை, மக்கள் குறைவு.
ஆ, முன்சார்ல ஆன்மீக பணி விழா செய்ய
இந்து மக்கள் இந்து மக்கள் கூட இருக்கிறார்கள் இங்கே. அது என்னுடைய அவர் இந்த பூசை வைக்கிறையில நாங்கள் போகிறோன்னு சொன்னால் அங்கே தான் போகணும், எசனுக்கு தான் போகணும்.
எஸ் ஆ, இல்லாட்டி நீங்க உங்களோட முன்சார்லையா முதல் செய்தது?
ஆ முழுசில் நாங்கள் செய்தோம்.
ஆ.
பதிமூன்று வருஷம் தொடர்ந்து செய்து நாங்கள். அங்கே நிறைய மக்கள் தானே.
ஆ. ஓகே.
பொன் வந்து தூரம் தான் என்ன பொன் வந்து தூரம் தான் என்ன பொன்.
நிறைய போன சனிக்கிழமை நடந்தது போயில்லை நான். ஓ ஒன்றரை மணித்தியாலம் போய் ஒன்றரை மணித்தியாலம். ம்.
ஆ,
ம், ம், ம். சிறப்பு. இருந்தாலும் இதில் மிக அழகாக உண்மையில் பார்க்காதவர்களையும் பார்த்தது போல ஒரு உணர்வோட உங்கள் வரிகள் அவ்வளவுமே ஆரம்பத்திலிருந்து நிறைவு வரைக்கும் தந்திருந்தீர்கள். ஜெயநாதன் அவர்களே நன்றி.
நன்றி நன்றி விஜயாக்கா, உங்களுக்கு நன்றி.
ஆ நேஸ் பிலிப்ஸ் வாங்க.
பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan Vaani NadaMohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பா என்ன சமகால இலக்கியத்திற்காக இலக்கிய தொடர் இருநூற்றி பத்து என்னும் கூறிக்கொண்டு வளமான வெற்றி. வெற்றி என்பது இன்னொன்றை வீழ்த்திவிட்டு கையை உயர்த்தும் செயல் அல்ல. நமது வாழ்வில் எடுத்துக்கொண்ட நெறியில் வாழ்ந்தால், நமது இதயம் மகிழ்ந்து மகிழ்ந்து பூத்தால் அதுதான் வெற்றி. வெற்றியில் எனக்கு கண் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. வெற்றியில் தன்னிறைவு இருக்க வேண்டும். அகம்பாவம் தலைவிரித்தாடினால் அது நிலைத்து நிற்காது. எனக்கான நேரம், எனக்கான உயர்வு, எனக்கான புரிதல், நிச்சயம் காலம் நமக்கு வெற்றியை தரும் என்ற எண்ணமே நமக்கு வெற்றிதான். முதலில் நாம் வெற்றிக்கான அடிப்படையை நம் மனதில் இதுதான் என்று உருவாக்கி கொள்ள வேண்டும். முதலில் மற்றவரை மதிக்க வேண்டும், அவர்களுக்கு உதவ வேண்டும். இன்னும் ஒருபடி மேலே போய் அவர்களின் உயர்விற்கு நாம் உறுதுணையாய் இருக்க வேண்டும். நமது உறவுகள் சீராக அமைவதற்கு நாம் முதன்மையாக இருக்க வேண்டும். நமது மனம் என்பது இரும்பு கம்பிகளை இரும்பு கம்பிகளால் கட்டப்பட்ட கூண்டு அல்ல. அது மலர்களின் மென்மையோடு மகரந்தங்களால் நிரப்பப்பட்ட உன்னத ஆலயம் போன்றது. அதனால் தான் நமக்கு கீழே உள்ளவர்களை நினைத்து பார்த்து நிம்மதி தேட வேண்டும். ஆனால் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் உருவாகும். நான் அவர்களைப் போல இல்லையே, அவர்களிடம் உள்ளது போல் பணம் இல்லையே, அந்த மாதிரி பெரிய வீடு இல்லையே என்று மனம் ஏங்கும். எல்லாம் அக்கறைக்கு இக்கரை பச்சைதான். பணம் கிடைத்தவரைக்கும் நிம்மதி இல்லை, பணம் கிடைத்தவனுக்கும் நிம்மதி இல்லை, நிம்மதி இருப்பவனுக்கு பணம் இல்லை. இவையெல்லாம் அக்கறை பச்சை ஆசைதான். எல்லாம் நம் மனதில் ஏற்படுகின்ற எண்ணங்கள் தான். அதனால் தான் எண்ணம் போல வாழ்வு என்று சொன்னார்கள். இறுகக் கட்டி சிறுகக் கட்டி பெருகவாழ் என்பது பண்டம் சிறுத்து பாத்திரம் பெரிதாக இருக்க வேண்டும் என்பதும் எவ்வளவு உண்மையான முன்னோர் வார்த்தைகள். அவைகளின் ஏற்ற இறக்கம்தான் வாழ்க்கை. பலமும் பலவீனமும் நமது சக்திகள். நாம் எப்போதும் பலம் பக்கத்தில் நிற்போம். எதற்கும் அஞ்சாத வாழ்வு தெல்ல தெளிவாய் நமது நிலை நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி. அதுவே நமது வாழ்க்கையின் வெற்றி. பொருளாதாரம் பலம், அதில் கிடைக்கும் உயர்வு, உறவுக்கும் நட்புக்கும் ப பகிரும் போது நமக்கு கிடைக்கும் அங்கீகாரமும் தன்னிறைவும் நமது வாழ்வில் நாம் காணும் வளமான வெற்றியாகும் என்று கூறு. நன்றி, வணக்கம்.
சிறப்பு, மிக சிறப்பு. மிக்க மிக்க நன்றி. இல்ல, பணம் இருந்தாலும் பணத்தால எல்லாம் சாதிக்கலாம். அவன் நிம்மதியா இருக்கிறான், நோய் நொடி இல்லாம ஆரோக்கியத்தோட இருக்கிறான் என்று பொருட்படும் நினைக்கிறீங்களா?
இல்ல வாணி, பணம் இருந்தா பணத்தையே நினைச்சுக்கிட்டு இருப்பானே, அவன் நிம்மதியா ஆரோக்கியமா சந்தோஷமா வாழவே மாட்டான். பணம் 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 சேர்த்து கொண்டு
இல்ல, அது கஷ்டம்.
இல்ல, பணம் இருந்தா என்னவும் செய்யலாம் தானே. பணம் இருந்தா இப்ப ஒரு ஒரு டாக்டர்கிட்ட ஒரு நல்ல பிரைவேட் டாக்டர்கிட்ட போய் இப்ப வருத்தம் பண்ணாலும் பணம் இருந்தா இப்ப நல்ல ஸ்பெஷலிஸ்ட்ட போய் உங்களோட வருத்தங்களை காட்டி மாற்றலாம் தானே.
செய்யலாம். நம்ம
பணம் கட்டாயம் தேவை.
அது சுயநலத்தோட விட்டுட்டு அந்த பணம் சேர்த்து
பல நிம்மதி இல்லைன்னு சொல்றதான் அது இந்த கஜ கஜவாரக்காரர்கள் வீட்டுல வச்சு கொண்டு ஒன்றுக்கும் செலவழிக்காம வச்சிருக்கிறார்களே, அவர்கள் தான் அந்த ப அப்படியானவர்களை சொல்லலாம் இல்லையா?
அவர்களுக்கு தான் நிம்மதி பணம்
மற்றபடி பணம் வேணும் கட்டாயம். எங்க போனாலும் நாங்கள் இப்ப வெளியில கொண்டு போனாலும் நாங்கள் ஒரு தேவைக்கு கொண்டு க- ப- ப- க- கொண்டு போகணும் கட்டாயம்.
இல்ல, இல்ல. அது சரி. பணம் இல்லாட்டா வாழ்க்கை இல்ல. ஆனால் இப்ப இப்ப
இல்ல.
தானே.
பார்த்தால், இப்ப அண்மையில ரெண்டு, மூணு குடும்பத்த பார்த்துருக்கிறேன். அப்ப இருந்ததுக்கும், இப்ப இருந்ததுக்கும் சரியான வித்தியாசம். சரியா? முதல் ஒருவர் உழைச்சிருப்பாருன்னா எங்கள வீட்ல. ஆனா நல்லா செய்தாரு, குடுத்தாரு. பிறகு அந்த இருவராக உழைக்கக்குள்ள, அங்க அது இந்த தாள்ல எடுத்தா குறையுமோன்றது போல ஒரு உ உணர்வு அவர்களுக்குள்ள.
கொடுக்கு.
மற்றது இப்ப பார்க்க போனா, இப்ப இங்க சரியான பிரச்சனை, விசா பிரச்சனை. சரியான பிரச்சனை. காசுகள் இருந்தாலும் நீங்க விசா இல்லாட்டி இங்க இருக்க இயலாது. எடுக்கவும் இயலாது.
அங்க கணக்க பிரச்சனை இப்ப அரசாங்கத்துல.
நிறைய நேற்று கோயிலால வரைக்கும் எல்லா எல்லா ரோட்டுகளையும் இமிக்ரேஷன் போலீஸ் அப்படி இப்படி என்னன்னா அந்த விசா இல்லாதவரை பிடிச்சு கொண்டு வருகிறார். பாவங்கள் உண்மையில் அவர்களும் கஷ்டப்பட்டு வந்து ஒரு வேலை படிப்புன்னா இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களோட சட்டத்துப்படி தான் நாங்கள் இருக்கலாம். அப்போ பணத்தை வச்சாலும் அதில் ஒன்றும் பண்ண மு சில விஷயங்கள் பண்ண முடியாது. இருந்தாலும் பணம் இல்லாத வாழ்க்கையும் வாழ்க்கை இல்லை. ஆனால் என்ன சொல்கிறது, இருக்கிறவங்களுக்கு மாட்டேன், இல்லாதவங்க தான் யோசி
எல்லாரும் இந்த வேலை அந்த இருக்கிற வந்தவர்களும் நல்லதா இருக்கே இல்லையோ. எல்லாரும் ஊத்த வேலைகளும் களவுகளும் அதுகளும் இதுகளும் அதுகளுக்காக தான் அவர்கள் இப்படி பிடிச்சு பிடிச்சு அனுப்பினோம் என்ன.
அதுகளும் தான். இப்போ அவர்களோட சட்டத்திட்டத்துக்குள்ள இருந்திருந்தால் இப்ப சிக்கல் வந்திருக்க. இங்கே நிறைய பிரச்சனை இப்போ.
உண்மையாக அந்த உத்தியோகம் பார்க்கலாம், உத்தியோகம் பார்த்து ஏதாவது ஒரு வேலையை செய்து தாங்கள் உழைக்கணும். இல்லை இப்போ சோசல் காசை கொடுத்த உடனே ஒரு வேலையும் இல்லாமல் வீட்டில் நின்று சும்மா வீணா செலவழித்து குடிச்சு வச்சு களவுகளையும் எடுத்து கொண்டு இருக்கிற ஆட்களுக்கு, உண்மையாக படித்து வேலை செய்கிற ஆட்களுக்கு உண்மையாக எக்ஸல் பண்ணுவீனம் என்ன.
ம், ம்.
அப்படியான ஆட்களை தான் பிடிச்சி அனுப்புவீனம் என்ன. இவ்வளோ காலம் நாங்கள் தங்களோட கணத்தை வைத்து இப்ப அங்கத்தை நாட்டு மக்களே எதிர்க்கினோம் ஏனென்று சொன்னால் அவர்கள் எல்லாம் சொகுசான வாழ்க்கையில் சோசல் காசு எடுத்துக்கொண்டு வாழினான், நாங்கள் உழைத்து கஷ்டப்பட்டு இப்படி இருக்கிறோம். அப்போ அவங்களும் மக்களே எதிர்க்கிறோமாம். அப்போ அரசாங்கம் அதுக்கு தான் ஒத்துமுகம்.
இல்ல, இல்ல. அது சரிதான்.
இல்ல, உழைச்சி உழைச்சி பணம் சேர்க்கிறவங்க இருக்கிறாங்க
நாங்க சட்டத்திட்டத்தின்படி நாங்க இருக்க வேணும்.
ம்.
தானே. உழைச்சி பணம் சேர்க்கிறவங்க அவங்க அவங்க வந்து அந்த பணத்துல அருமை அவங்களுக்கு தெரியுமா? உழைத்து சம்பா கஷ்டப்பட்டு
அதுதான் கள்ளமா உழைச்சு பணம் சேர்க்கிறார்கள்ட்ட பணம் அப்படி இருக்க செய்யக்கூடாது. அதுதானே, அதைத்தான் இப்ப அப்படி அனுப்பினேன் கள்ளமா.
இல்ல, உழைச்சு பணம் சம்பாதிக்கிறவர்கள் வந்து தங்களுடைய த தன்னிறைவு உள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் நிம்மதியா இருப்பாங்க, தன்னிறைவு உள்ளவர். இந்த திடீரென இந்த கொள்ளை அடிச்சு லஞ்சம் வாங்கி அப்படி இப்படி பணம் சம்பாதிக்கிறவங்களும் அவங்கள வாழ்க்கை நிம்மதியா இருக்காது அவங்களுக்கு வாழ்க்கைன்னு.
இல்லை இல்லை, அந்தந்த அந்தந்த நாடுகளில் அந்தந்த பாஷைகளை படித்து அதுக்கு ஒரு எக்ஸாம் எடுத்து அதில் பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் எடுத்தால் கட்டாயம் வேலை எடுக்கலாம் தானே.
ம், ம்.
அப்போ ஒரு தடவை அப்படி படிக்க படிக்க இல்லை, படிக்காமல் சோசல் காசை கொடுத்து அதை
இல்ல, இல்ல. படிக்கணும் வந்தவர்கள். அப்ப அவர்கள் என்னன்னா, அந்த அவசரம் மீறி வேலை செய்ய தொடங்கிட்டார்கள். அப்ப அதுகள்ல இங்க பலர் இங்க அந்த ஓவர் ஈட்ஸ் செய்கிறபடி நிறைய பேர் பிடிபட்டுட்டார்கள்.
கள்ளம்
அதையும் மற்ற விசா அதுகளை பார்த்தெல்லாம்.
பிடிபட்டு இருக்கணும், கள்ளமா வேலை செய்கிறாங்க.
சரி, நாங்க அடுத்த நிகழ்ச்சி தொகுப்பாளருக்கு இடத்தை கொடுத்தா தான் மருத்துவர் நேரம் டாக்டர் நித்திர கொள்ளாம போகணும். பாவம் அவருக்கு சரி, அவர் ஒரு மணி நேரமே செய்ய சொல்லுங்க ஜானன் அவர்களே. உண்மையில் அவர்களுக்கு சரியான கஷ்டம் அது.
ஆமாம் வாணி, அதை தான் சொல்ல வேண்டியது.
நிறைவு வரைக்கும் காத்திருந்து வாரவர்கள். அது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும்.
கடைசியா வர வேணாமா, முதல் வரட்டாமன்னு தான் சொன்னேன்.
அடுத்த கிழமை வர சொல்லி சொல்லுங்கோ.
என்னடா
ஏனென்றால் அந்த கடைசியாக வந்து இருக்கிறார்களெல்லாம் நேரம் போகிறது. சரி, நேவிச சர்வ கொடுத்தாங்க. நாங்கள் உணவுலக்காக நேரத்தை கொடுப்போம்.
சரி வாணி, நான் உங்களுக்கு விடுமுறை.
ஆ, நன்றி. நேவிஸ் பிலிப் சார் தட்டு கொடுத்து தந்துட்டீங்களா?
நன்றி. நான் நான் தந்து நானும் இந்த என்ன ஜெயந்தங்கராஜ் அவர்களுடைய அந்த ம- பிறந்த நாள் வாழ்த்து அந்த இலக்கியம் சமகால இலக்கியமாக வந்திருந்தது. மிகவும் சிறப்பாக இருந்தது. அஹ் வாணிக்கு திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் வாழ்த்து மலர்கள் குவிந்து கொண்டிருந்தன. வாழ்த்துக்கள் வாணி. மற்றது ஜியாக்கா
இல்லை வாணி அந்த பேரை போடாமல் அவர் எழுதுனது நல்ல. வேண்டாம், அது எல்லாருக்கும் ஒரு பொன்னான ஒரு நாள் தானே. நான் தான்
பிறந்த நாள்
ஆ பொதுவாக தான் அவர் போட்டிருந்தார்.
பிறந்தது.
பொதுவாக பிறந்த நாள் மற்றது
ஆ, அது சிறப்பு சிறப்பு. ம்
உண்மை
அந்த வருஷத்தை வரவேற்றிருந்தார். நான் அதை சொல்ல மறந்து மன்னிக்க வேண்டும்.
ம் ம்.
இந்த
நன்றியா,
நல்லா இருந்தது.
சொல்லிட்டு
மற்றது ஜெயாக்காட அந்த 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 சமகால இல- இல- இந்த நத்தார் நத்தார் பாமுகத்தில் நடந்த நத்தார் ஒளி விழாவை பற்றி மிக சிறப்பாக ஒவ்வொரு விஷயங்களையும் உள்வாங்கி ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துக்கொண்டு வந்திருந்தீங்க ஜெயாக்கா. உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அஹ் மற்றது நானும் வாழ்க்கையின் வெற்றி என்ற ப- பக்கத்தில் நானும் ஒரு இதை எடுத்துக்கொண்டு வந்தேன். அஹ் மூணு எல்லாருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நன்றி.
மிக்க நன்றி. நன்றி நன்றி.
வணக்கம் வாணி. வணக்கம் வாணி. நானும் ஜெயந்தங்கராஜா அவர் அந்த பிறந்த நாள் பொதுவாகத்தான் அந்த பிறந்த நாளை இதை வாழ்த்துகின்றார். மற்றது வருடத்தை வரவேற்றார். பிறக்க போகும் வருடத்தை வரவேற்கணும் அந்த இலக்கியமாக இருந்தது. மற்றது வளமான வெற்றி என்று சொல்லி நியூஸ் பிலிப் தந்திருந்தீர்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ம்.
மற்றது கிறிஸ்துமஸ் பொன்விழா பொன்மாலை பொழுது அந்த இருபது பன்னெண்டாம் தேதி நடந்த வெள்ளிக்கிழமை அது இன்னும் சிறப்பாக இருந்ததை பற்றி நானும் என்னால் பேரை போடாமல் எழுதினான். எல்லாரும் பொதுவாக எல்லாரும் பங்கு பெற்று சிறப்பித்தது நான் இளையோர் பெரியோர் அவர்களுக்கு ஆமாம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ம். சரியா. அ.
நன்றி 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 வாணி.
நம்பிக்கையின் ஒளி தீபம் வந்துட்டு நாங்கள் மெழுகுதிரி ஏற்றிட்டு ஏன் அணைக்கிறது? நாங்கள் அணைக்கிறது இல்லை.
நான் நினைக்கல,
nadamohan அவர்கள் nadamohan அவர்கள் இதில் சொன்னதுக்கு நாங்கள் ஓரிருவர் செய்கிறது இல்லை. இன்னும் ஒருவர் தான் செய்கிற மாதிரி கதை விட்டார்.
நான் நினைக்கல இந்த இருந்து
சரி, இதெல்லாம் செய்யக்கூடாது. அவர் ஒழிச்சுட்டு கேட்குறவர் சரியோ. விளக்கு வச்சுட்டு ஏற்றுறமன்ட்டு அது nadamohan அவர்கள் சொன்ன ஐடியா. வேணுமெண்டா ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் அந்த கேக்கை வெட்டுங்கள அண்டு.
ஆ
அப்போ நம்பிக்கைக்கு நாங்கள் ஏற்றி போட்டு உடனே அதை இருட்டாக்குறோம் என்ன அந்த இடத்த.
ஆமாம்,
அ அதை எடுத்து வைங்க பக்கத்தில். அதாக தன்னாக உருகி அதாக அணையட்டும்.
ம்.
சரி, நன்றி, மிக்க நன்றி.
நன்றி வாணியா.
நன்றி
வா- வாணி, நானும் கேட்டிருந்தேன் இவன் இலக்கியம். மூவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க்கை என்ற வெற்றியையும் பொன்மாலை பொழுதையும் அதே நேரம் ஜெயந்தங்கராஜா அழகாக அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தையும் சேர்த்து அழகாக எழுதியிருந்தார். ஆம், மூவருக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள்.
நன்றி. நிறைவுக்கு வருகின்றது சமகால இலக்கியம். நன்றி.